வணக்கம் 90 electrician. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரரி சர்வீஸ் தான் நம்ம அடித்து கொடுத்துருக்கோம். புதுசாக பில்டிங் வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காலம் எல்லாமே மார்க் பண்ணி மேஸ்திரிங்க எல்லாமே கம்பி கட்டிட்டாங்க. அதுக்கு மேலே அடுத்தடுத்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா டெம்பரரி சர்வீஸுங்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா இபிலேருந்து நம்ம சர்வீஸ் வாங்காமல் கட்டட வேலை செஞ்சோம்னா அதுக்கு ஃபைன் பண்ணுவாங்க, ஃபைன் போடுவாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்தடுத்த வேலைக்கும் கரண்ட்டு தேவைப்படும். நீங்கள் அடுத்து பார்த்திங்கன்னா பில்டிங் கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த சர்வீஸையே ஷிஃப்டிங் பண்ணி நம்ம உள்ளே வச்சுக்கலாம். அப்போ நமக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியலாக நமக்கு வந்து ரேட் வந்து அதிகமாக இருக்கும். யூனிட்டுக்குன்னு இவ்வளோன்னு சொல்லிட்டு அதிகமாக இருக்கும். எவ்வளோன்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரியல. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ இதே நம்ம வீட்டுக்கு நம்ம டேரிஃபை மாற்றிட்டோம்னா நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம சார்ஜஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம இந்த புது பில்டிங்க்கு பார்த்திங்கன்னா ஒரு 15 சதுரம் பில்டிங் வந்து ஆகுது. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம டெம்பரரி சர்வீஸ் தான் அடிக்க போகிறோம். இபியில் எல்லாமே எழுதி கொடுத்து எல்லாமே காசு எல்லாமே கட்டியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ சர்வீஸ் லைன் அடித்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்ம என்னென்ன மெட்டீரியல் வாங்கியிருக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு தகர பாக்ஸ் வாங்கிட்டோம். அந்த தகர பாக்ஸோட விலை பார்த்திங்கன்னா 800 ரூபா. அடுத்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பேஸ் மீட்ரு போர்டு 2 வாங்கியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்ரு போர்டில் வந்து மீட்ரு வந்துடும். இன்னொரு போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எம்சிபி சுவிட்ச் பாக்ஸு, அடுத்து வெல்டிங் வைக்கிற மாதிரி ஒர்க்கு, கட்டிங் மிஷின் போடுறது, அப்புறம் கம்பி அறுக்கிறதுக்கு பெரிய கட்டிங் வீல் போட்டு கட் பண்ணுற மிஷின்லாம் போடுவாங்க. அதுக்கு நம்ம ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எம்சிபிலையும் கொடுக்குறாங்க. நான் பார்த்திங்கன்னா power block SS power block box ஒன்று வாங்கிட்டேன். ஏன்னா அந்த மாதிரி பெரிய பெரிய ட்ரில்லிங் போடுறது, கட்டிங் மிஷின் போடுறதுலாம் அதில் போட்டுக்குவாங்க. 3 பின் 15 ஆம்ஸ் ப்ளக்கே கூட யூஸ் பண்ணலாம். சின்ன ப்ளக்லாம் போட்டால் வெந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லைட்டு போடுறதுக்காகவும் ஒரு சார்ஜர் போடுறது, கட்டிங் மிஷின் போடுறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம pressing type 15 amps சுவிட்சு, 5 amps 15 amps socket, 5 amps சுவிட்சு, 5 ஆம்ஸ் சாக்கெட்டு, அப்புறம் இண்டிகேட்டர் தெரியறதுக்காக ஒரு இண்டிகேட்டர் ஒன்று வாங்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா 40 ஆம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்சிசிபி வாங்கியிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ கம்பல்சரி பார்த்திங்கன்னா இபிலேருந்து ஆர்சிசிபி கேட்குறாங்க. எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நம்மளோட சேஃப்டிக்காக தான் நம்ம அவங்களும் சொல்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு வேலை செய்யும் போதும் சரி, பில்டிங் கட்டி முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஆகுது, இல்லை ஏதாவது குழந்தைங்க ஏதாவது சுவிட்ச் பாக்ஸில் ஏதாவது கம்பி கிம்பி விட்டு எர்த்தடிக்குது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பார்த்திங்கன்னா இஎல்சிபிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம மேலே கரண்ட் அடித்த உடனே அது இறங்கி ட்ரிப் ஆயிரும். நம்ம ஒரு சேஃப்டிக்கு தான் இது. அதேமாதிரி இபியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் இபிஎஸ் ரிட்டன் ஆகிறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தாலுமே அது வந்து சரி பண்ணிட முடியும். அதுக்காக இந்த இஎல்சிபிங்கிறது ரொம்ப அவசியமாக இப்போ இருக்குது. அதை நம்ம சேஃப்டிக்காக தான் நம்ம போட போகிறோம். அதுக்காக செலவு பண்ணி போடுறது தப்பு கிடையாது. அதுவும் பார்த்திங்கன்னா நாங்கள் லெக்ராண்டில் வந்து வாங்கியிருக்கோம் 40 ஆம்ஸு. இது வந்து 2200 ரூவா இதோட விலை. ஹீல்ஸுங்கிற கம்பெனியில் பார்த்திங்கன்னா 1400 ரூவா சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் கஸ்டமர் வந்து நமக்கு நல்லாவே போடுங்கன்னு சொன்னதுனால நாங்கள் லெக்ராண்ட்லேயே பாருங்கள் இஎல்சிபி வாங்கியிருக்கோம். அடுத்து 20 ஆம்ஸ் வந்து எஸ்எஸ் பவர் பிளாக்குக்காக ஒரு சிங்கிள் போல் எம்சிபி வாங்கியிருக்கோம்.
இஎல்சிபிலேருந்து அவுட்புட்டு பார்த்தீங்கன்னா 20 ஆம்ஸ் ஒன்று, 10 ஆம்ஸ் ஒன்று. 10 ஆம்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த 15 ஆம்ஸ் சாக்கெட்டு 5 ஆம்ஸ் சுவிட்சுக்கு இண்டிகேட்டருக்கு இதுக்கு வந்து நான் அவங்க வந்து இப்போ 10 ஆம்ஸ் எம்சிபி கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 32 ஆம்ஸு ஃபியூஸ் கேரியல், HRC fuse கேரியல் பிவிசியில் தான் வாங்கியிருக்கேன். அடுத்து எர்த்து பட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம பில்டிங் கட்டி குடி போனதுக்கப்புறம் எர்த்து போடுறதுக்கு பதிலாக நம்ம ஆரம்பத்துலேயே நம்ம ஒரு எர்த்து பட்டி கொடுத்து நம்ம ஒர்க் பண்ணுறவங்களோட சேஃப்டிக்காகவும் நம்ம ஒரு எர்த்து பட்டி கொடுத்துருக்கோம். இதில் பாருங்கள், இஎல்சிபிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுவிட்ச் பாக்ஸுக்கு எடுத்து வந்திருக்கோம் பாருங்கள். தனி சர்க்யூட் ஒன்று, நியூட்ரல் ரெண்டுக்கும் மஞ்சள் டேப் அடிச்சிருக்கேன் பாருங்கள். 2 டேப் அடிச்சிருக்கேன். 2 மார்க்குங்கிறது நியூட்ரலு மார்க், ஒரு மார்க் அடித்தா ஃபேஸு, 3 மார்க்கு நம்ம டேப் அடித்தோம்னா அது வந்து எர்த்து, 4 மார்க் அடித்தா யூபிஎஸ்ஸு, 5 மார்க் அடித்தா நம்ம வந்து காலிங் பெல்லுன்னு இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ண போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 20 ஆம்ஸ்லேருந்து பாருங்கள் ஒரு அவுட்புட் எடுத்து வந்து கீழே எஸ்எஸ் கொடுத்துருக்கேன். 10 ஆம்ஸ்லேருந்து வரது பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த சுவிட்ச் பாக்ஸ்லேயும் பாருங்கள் 15 ஆம்ஸ் சுவிட்சு ஒரு சாக்கெட்டு, அடுத்து 5 ஆம்ஸ் சுவிட்சு ஒரு சாக்கெட்டு, அடுத்து லைட்டிங்க்கு தனியாக ஒரு 5 ஆம்ஸ் சுவிட்ச் ஒன்று கொடுத்துருக்கேன், இண்டிகேட்டர் கொடுத்துருக்கேன். லூப்பிங்கும் பாருங்கள் கரெக்டாக போட்டிருக்கேன் பாருங்கள். எர்த்து தனியாக லிங்க் பண்ணிட்டேன். Phase to neutral to neutral link பண்ணி 2 டேப் அடித்து நியூட்ரலில் ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்து பாருங்கள் ஃபேஸுன்னு பாருங்கள் லிங்க் பண்ணி விட்டு இண்டிகேட்டருக்கு தனியாக நியூட்ரல்லே ஜாயின் பண்ணி விட்டு ஃபேஸ் தனியாக டைரெக்டாக வர ஃபேஸில் ஜாயின் பண்ணிட்டுருக்கேன். எர்த்து 2 லிங்க் பண்ணியிருக்கேன். அடுத்து சுவிட்சு போட்டால் 5 ஆம்ஸுக்கு போகிற மாதிரி, சுவிட்சு போட்டால் 15 ஆம்ஸுக்கு போகிற மாதிரி அதுக்கு அங்கே லூப்பிங் நான் கரெக்டாக கொடுத்து அதோட பாக்ஸை வந்து நான் மூடிக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம 15 ஆம்ஸ் சுவிட்சு தான் பார்க்க போகிறோம். 15 ஆம்ஸ் சுவிட்ச்லேயும் அதே மாதிரி தான் நம்ம அங்கேருந்து தனியாக தான் ஒரு 20 ஆம்ஸு எம்சிபிலேருந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு அதே மாதிரி லூப்பிங்லாம் போட்டேன். அதுவும் பாருங்கள் ஃபேஸ் தனியாக சுவிட்சுக்கு வந்துட்டு சுவிட்சிலேருந்து சாக்கெட்டுக்கு போகிற மாதிரி, சுவிட்சு போட்டால் சாக்கெட்டுக்கு போகிற மாதிரி. எப்பயுமே பார்த்திங்கன்னா ரைட் சைடு தான் ஃபேஸ் இருக்கணும், லெஃப்ட் சைடு வந்து நியூட்ரல் இருக்கணும். அதிலே பாருங்கள் என்ஏஎல்லுன்னு கொடுத்துருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுத்துக்கணும். இது நிறையா எலக்ட்ரிஷியன் நம்பர்கள் தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். அதிலே பாருங்கள் என்ஏஎல்லுன்னு கொடுத்துருப்பாங்க, அதை பற்றி ப்ராப்பராக கொடுக்கலாம். உங்கள் வீட்டிலே ஏதோ சுவிட்ச் பாக்ஸ் போயிடுச்சு, ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்டு நீங்கள் மாற்றுற மாதிரி இருந்தாலும் இதே மெத்தடில் நீங்கள் மாற்றிக்கலாம். நியூட்ரலில் சப்ளை வராதுங்க, நீங்கள் தாராளமாக கையில் தொடலாம். அதே வந்து புதுசாக தொடங்களா இருந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணிக்கோங்க. ஃபேஸில் கண்டிப்பாக கரண்ட் வரும், அதனால் அதை மெயினாக ஆஃப் பண்ணிட்டு செய்யுங்க. அதாவது வீட்டில் ஏதாவது ஃபால்ட் ஒர்க் பார்க்குறீங்க, இப்போ நாங்கள் டெம்பரரி சர்வீஸ் தான் பண்ணுறோம், அதனால் எங்களுக்கு எதுவும் சேஃப்டியாக தான் நாங்கள் பண்ணுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா பீங்கா ரீல் தான் வாங்கியிருக்கேன். எதுக்கு இந்த பீங்கா ரீல்னு பார்த்தீங்கன்னா நம்ம 10 ஸ்கொயர் mm அலுமினிய கேபிள் தான் வாங்கியிருக்கோம், 10 mm. ஏன் அந்த 10 mm ஒயர் வாங்குறீங்க, இதே நான் நல்லதாக வாங்கி போட்டால் பில்டிங் யூஸ் பண்ணலாம்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஒயரை வந்து பில்டிங்க்கு யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாம் யூஜி கேபிள் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒயரை வாங்கி அதை மறுபடியும் பழசானதுக்கப்புறம் போடுறதுக்கு பதிலாக யூஜி கேபிளே போடுறாங்க, டெம்பரரியாக யூஸ் பண்ணுறது தானே. அதனால் 10 mm அலுமினிய கம்பியே போதும்னு சொல்லிட்டு நாங்கள் அதே வாங்கிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தகரப்பெட்டியில் பார்த்தீங்கன்னா டீ போல்ட்டை வந்து மார்க் பண்ணி ஹோல்ஸ் பண்ணி மர்க்கர்டு ஸ்க்ரூ போட்டு ஏற்றிக்கிட்டோம். இந்த ஒர்க்கெலாம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓட்ட போகிறதுக்காக ஹவுஸ் ஓனரோட பழைய வீட்டில் போய் நாங்கள் வந்து இதெல்லாம் நிழலில் உட்காந்து பண்ணிக்கிட்டோம். ஏன்னா வெயில் பயங்கரமான வெயில். அப்புறம் குத்தூசியில் வந்து ஹோல்ஸ் பண்ணி டீ போல்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கிறோம். மர்க்கடு போல்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு மர்க்கடு போல்ட்டு தான் வாங்கியிருக்கோம் வாசரோட. அதை பின்பக்கமாக விட்டுருக்கணும். உள்ளேருந்து பின்பக்கம் வர்றது போல் பின்னாடி பக்கம் இருந்து முன்பக்கம் விட்டுக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தகரப்பொட்டி வந்து நம்ம பலவையில் அடிக்கும்போது இந்த மர்க்காடு போல்டு வந்து பார்த்திங்கன்னா இடிக்கும். அதனால் பின்னாடி இருந்து மர்க்காடு போல்டை விட்டு உள்பக்கம் வந்து நட்டு போல்டு வாசரை போட்டுக்குங்க. நான் தெரியாமல் ஒரு டைம் அந்த மாதிரி தான் நானும் திருப்பி போட்டுட்டு அப்புறம் கழட்டி மறுபடியும் மாட்டுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சு. அது கொஞ்சம் டக்குன்னு நம்ம யோசிக்காமல் அந்த மாதிரி இது வேலையை ஒரு டைம் பண்ணிட்டேன். இது நீங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மெத்தடு பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா திருப்புளியை வச்சு கட்டிங் பிளேடு வச்சு டைட் பண்ணிக்கிட்டோம். டீ போல்ட்டு ரெண்டையுமே வந்து டைட் பண்ணிக்கிட்டோம், ஃபுல் டைட் பண்ணிக்கிட்டோம். இந்த டீ போல்ட்டெல்லாம் இங்கேயே நீங்கள் செட் பண்ணிக்கலாம். பழையுமே உள்ளே வச்சு பார்த்துட்டேன். டீ போல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஹோல்ஸும் பண்ணிக்கிட்டோம் ட்ரில்லிங் மிஷின் வச்சு. எல்லாவோட லூப்பிங்கும் பார்த்திங்கன்னா பலவைக்கு வெளியே தெரியாத மாதிரி பின்னாடி பக்கமே பாக்ஸ் ஹோல் சென்டர் வச்சு ஓட்டை போட்டு எல்லா லூப்பிங்கும் பின்னாடியே பண்ணி பக்காவாக பண்ணிக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாக்ஸை ஃபிட் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். பண்ணிவிட்டு நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம எங்கே சர்வீஸ் அடிக்கிறோமோ அந்த இடத்துக்கு வந்து மார்க் பண்ணிட்டு நான் வந்து தகரப்பொட்டிக்கு ஏற்ற மாதிரி அளவு வச்சு நான் 2.5 இன்ச்சு ஸ்டீல் ஆணி வச்சு வாசர் வச்சு இந்த பலவையை வந்து அதாவது தரையிலேருந்து ஒரு 5.5 அடி உயரத்துக்கு வர மாதிரி நான் பலவை அடிச்சுக்கிட்டேன். மண்ணுக்குள்ளே ஒரு 2 அடி உள்ளே போயிடும். மீதி பார்த்திங்கன்னா தரையிலேருந்து நம்ம மீட்டர் பாக்ஸ் பார்க்குற அளவு பார்த்திங்கன்னா 5.5 அடி. அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து பலவை அடிச்சுட்டு அதுக்கு மேலே தகரப்பெட்டியை பாருங்கள். உள்ளே இருக்கிற அந்த மீட்ரு போல்ட் ரெண்டையும் கழட்டி வச்சுட்டு டீ போல்ட்டு மட்டும்தான் இருக்குது பாருங்கள். அதுக்கு மேலே நான் ஆணி வச்சு மறுபடியும் அடிக்கிறேன் கட்டையிலே ஸ்ட்ரெயிட்டாக இறங்குற மாதிரி. இப்போ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆல்ரெடி கட்டையை 2.5 இன்ச்சு ஆணியில் அடிச்சிட்டேன் பலவையை. அதுக்கு நேராகவே பார்த்திங்கன்னா இந்த மீட்டர் பாக்ஸையும் இந்த தகர பாக்ஸையும் அடிச்சுக்கிட்டேன். அதனால் அதுவும் தனி ஒரு ஆணி, இது ஒரு தனி ஒரு ஆணி. அடுத்து பார்த்திங்கன்னா குழி பார்த்திங்கன்னா 1.5 அடி நான் நோண்டிக்கிட்டேன். அது களிமண்ணுங்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருந்தது. கொல கொலன்னு தான் இருந்தது. அதாக இருந்தாலும் வந்து மண் அள்ள முடியல. களிமண்ணுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அள்ளி எடுத்திருந்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா 7 அடிக்கு பார்த்திங்கன்னா 3/4 இன்ச்சு ஜே பெண்டு பைப் ரெடிமேடாக விற்கிது, அதை வாங்கிட்டோம். அது பார்த்திங்கன்னா கப்ளிங்கு ஒரு பெண்டு பண்ணிக்கிட்டேன் கீழே. அது குத்தூசியில் ஓட்டை போட்டு மெயின் என்னது நம்ம 10 mm அலுமினிய கம்பியும் ஒரு எர்த்துக்கு ஒரு சின்ன ஒயரையும் நாங்கள் வெளில விட்டுக்கிட்டோம். விட்டதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் எடுத்து அப்படியே சென்டர் எடுத்து நிறுத்தி வச்சுட்டு நம்ம மீட்ரு போர்டு செட் பண்ணி வச்சுக்கிறதையும் உள்ளே நிறுத்திட்டோம். அதை பார்த்திங்கன்னா மீட்டரில் கொடுக்க போகிறது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 4 ஓட்டை நம்ம போட்டிருக்கோம். அதில் வந்து கம்பத்துலேருந்து வர ஃபேஸு, அடுத்து நியூட்ரலு, அப்புறம் மீட்ரு பாக்ஸுக்கு இது எம்சிபி பாக்ஸுக்கு போகிற நியூட்ரலு, அடுத்து வந்து ஃபேஸு, அப்படி தான் நம்ம கொடுக்க போகிறோம், கொடுத்துருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்கு முடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வெயிலில் தான் எங்களால் ரொம்ப செய்ய முடியல, அதுக்கு தான் டைம் அதிகமாக எடுத்தது. நம்ம ஒர்க்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த மெத்தட்லேயே நீங்களும் மீட்ரு போர்டு வந்து டெம்பரரி சர்வீஸ் வந்து ரெடி பண்ணலாம் ஈஸியாக. நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.